அன்பு மாணவ செல்வங்களே இந்த மே ஐந்து மே ஆறு இந்த ரெண்டு தேதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான நாட்கள் நீங்க மட்டும் இல்லாமல் உங்களோட பேரண்ட்ஸும் ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய டைம் இது மே ஐந்தாம் தேதி நமக்கு நீட் எக்ஸாம் நடக்குது அதே மாதிரி மே ஆறாம் தேதி பன்னிரெண்டாம் வகுப்போட ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த நீட் எக்ஸாமுக்கு இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்கள் வந்து ஏறக்குறைய அப்ளை பண்ணியிருக்காங்க அதே நேரத்தில் நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு ரிசல்ட்டுக்காக ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் மாணவர்கள் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா காத்துட்டு இருக்கிறாங்க இந்த இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களா இருக்கட்டும் இல்லைன்னா இந்த ஏழு லட்சத்து எண்பதாயிரம் மாணவர்களா இருக்கட்டும் சோ எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு மனநிலையில வந்து இருக்கக்கூடிய தருணம் இது இந்த மே ஐந்தாம் தேதி மே ஆறாம் தேதி இந்த ரெண்டு நாட்களும் பாத்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில உங்களை அடுத்த ஸ்டெப்க்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான நாள் சோ மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் நீட் எக்ஸாம் அண்ட் த சேம் டே உங்களோட டுவெல்த் ரிசல்ட்டுக்கு நல்லபடியா நீங்க எல்லாருமே நீட் எக்ஸாம் எழுதி நீங்க நினைச்ச மாதிரி ஃபியூச்சர்ல ஒரு டாக்டரா வந்து நீங்க வந்து வரணும் அதே நேரத்துல பன்னிரெண்டாம் வகுப்பு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்ல மார்க் நல்ல கட் ஆஃப் கிடச்சி அவங்க நினைக்கக்கூடிய துறையில் நினைக்கக்கூடிய படிப்பை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தேர்ந்தெடுத்து உங்களோட எதிர்காலத்தை நீங்கள் பெட்டராக அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லியும் உங்களோட எதிர்காலம் கண்டிப்பாக பெட்டராக அமையும்னு சொல்லியும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா வாழ்த்துறேன் மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் நீட் எக்ஸாம் அண்ட் த சேம் டைம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ரிசல்ட் தேங்க்யூ